பண்ண உடனே அவர் என்ன பண்றாரு, பிரம்மா கிட்ட கூப்பிட்டு, அப்பா இவனுக்கு வந்து ஒரு தேர் ஒன்று ரெடி பண்ணி கொடுப்பா அப்படின்னாராம். யாரு? தேவேந்திரன். பிரம்மா என்ன பண்ணாரு, பிரம்மாவுக்கு ஒரு லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் ஒருத்தருக்கு இருக்காரு. அவர் தான் எல்லாத்தையும் மனிதர்களை இந்த முகத்தெல்லாம் உருவகப்படுத்துறது யாருன்னா அவர் தான் பண்ணுவார். பிரம்மாவுக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருக்காரு. அவருக்கு பேர் யாருக்கா தெரியுமா? கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
மயன்.
மயன். எழுதி வச்சுக்கிது பாரு, அற்புதமா சொன்ன தகவலை. மயன்னு பேரு அவருக்கு பேரு. அவர்கிட்ட சொன்ன உடனே அவர் என்ன பண்றாரு, அற்புதமா ஒரு தேரை ரெடி பண்றாரு. முத முதல்ல வந்து தேவலோகத்துல செய்யப்பட்ட தேரு பூலோகத்துக்கு வந்ததுன்னா திருவாரூர் தேர் தான் முதல் தேர். அந்த தேரை வந்து தேவலோகத்துல அந்த பிரம்மானுடைய சிஷ்ய மயன் செஞ்சு அதுல இந்த ஏழு சிவலிங்கத்தை வச்சாங்களாம் தேர்ல. முத முதல்ல தேவலோகத்திலிருந்து நேரா எடுத்துன்னு வந்து நல்லூர் என்ற ஊர்ல இறங்கிச்சான் அந்த தேர். முதல் சரித்திர பிரகாரம் பூலோகத்துக்கு தேர் வந்த இடம் எதுன்னா நல்லூர். திருவடி என் தலைமையில் வைத்தான்னு சொல்லி திருவடி தீட்சை கொடுக்கிறாரு அப்பர் பெருமானுக்கு சிவபெருமான்.
நல்லூர் பெருமாள்.
அந்த திருவடி தீட்சை கொடுத்த ஊர் தான் நல்லூர். நல்லூர் எம் பெருமானே நல்லவரேன்னு சொல்லி பாடுவோம் பாரு நம்ம. திருவடி என் தலைமையில் வைத்தாய், அந்த பாடல் உள்ள இடம் அந்த நல்லூர். முத முதல்ல தேவலோகத்திலிருந்து வந்து தேர்ல ஏழு மூர்த்தங்களோட வந்து இறங்கின இடம் எதுன்னா நல்லூரா. வரலாற்றுல இருக்கு இதெல்லாம். அந்த மாதிரி முத முதல்ல தேர் வந்து நல்லூர்ல இறங்கி அங்கிருந்து அதுக்கப்புறம் திருவாரூருக்கு அந்த தேரை எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து அந்த தலையாய முதல் மூர்த்தத்தை தந்து திருவாரூர்ல வைக்கிறார். அவர் தான் திருவாரூர் தியாகராஜா. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற ஆறு மூர்த்தங்களை ஆறு ஊர்ல வைக்கிறாரு. அந்த ஆறு ஊர்ல போனாலும் தியாகராஜருடைய நடனத்தை நம்ம பார்க்கலாம். இதுக்கு பேர் வந்து என்னன்னு சொல்லி யாருக்கா தெரியுமா? சப்த விடங்க தலங்கள்னு பேரு. விடங்கன்னா ஒளிபடாத இறைவன்னு பேரு. அது ஒளிபடாத வந்தவங்க அவங்க சப்த விடங்க தலங்கள்னு பேரு.
தலங்கள்.
அந்த மாதிரி ஏழு இடத்துல ஏத்தும் போய் அந்த அந்த தியாகராஜரை பிரதேச பண்றாப்புல முசுகுந்த சக்கரவர்த்தி.
பெயர் தலங்கள்.
முதல் இடம் எதுல எத்துமே பண்றாருன்னா அதுல மாத்தி மாத்தி சொல்லிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
திருக்கோளிலி.
முதல்ல அங்கிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல திருக்கோளிலி. அங்க போய் ஏன் திருக்கோளிலின்னா யாருக்கும் இப்ப தெரியாது, திருக்கோளைன்னா மொத்த பேருக்கும் தெரியும். திருக்கோளை தெரியுமா?
ஆ, கலை கலைஞர்
திருக்கோளைனா எல்லாருக்கும் யார் இருக்கு திருக்கோளைனா தெரியும்?
கலைஞர் கலைஞர்
ஆஹ் அதான் திருக்கோளைனா எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு பேர் வந்து தேவாரத்துல திருக்கோளிலின்னு பேரு.
கோளிலி.
அற்புதமான அந்த திருக்கோளில ஒரு தியாகராஜரை பிரதிஷ்டை பண்றாரு. அதுக்கு அடுத்து திருக்காராயில்னு ஒரு ஊர்ல போய் பிரதிஷ்டை பண்றாரு. அதுக்கப்புறம் அப்பர் பெருமான் பிறந்த ஊர் திருவாய்மூர்னு அந்த ஊர்ல போய் ஒரு தியாகராஜரை பிரதிஷ்டை பண்றாரு. அதுக்கப்புறம் நாகப்பட்டினத்துல போய் ஒரு ஒரு தியாகராஜரை பிரதிஷ்டை பண்றாரு. அதுக்கப்புறமேட்டு நம்ம சனி பகவானை போய் தரிசனம் பண்றோமே, எந்த ஊருக்கு போறீங்க?
திருநள்ளாறு. திருநள்ளாறு.
திருநள்ளாறுல போய் ஒரு தியாகராஜரை பிரதிஷ்டை பண்றாரு. அதுக்கப்புறமேட்டு கதவு மூடி திறக்கிறதுக்கு அப்பர் பெருமானம் சம்பந்தரம் பாடினாங்களே, எந்த ஊர் தெரியுமா?
வேதாரண்யம்.
திருநாகை.
அதான் திருமறைக்காடு வேதாரண்யம் வேதாரண்யம்.
திருமறை காடுல ஒரு, ஏன்னா அது தெரியணுன்றதுக்காக அது கேட்கறாரு. திருமறை காட்டுல ஒரு சிவலிங்கத்தை எடுத்து போய் பிரதிஷ்டை பண்றாரு. திருவாரூர் இல்லாம ஆறு ஊர்ல ஆறு தியாகராஜரை பிரதிஷ்டை பண்ணி ஆறு ஊர்லயும் அற்புதமான நடனங்கள்லாம் நடக்கும். இன்னைக்கும் அற்புதமான அந்த சப்த விடங்க ஸ்தலங்கள்ல போடுமாக்கா தியாகராஜருடைய நடனங்கள் கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அதுல தலைமையான இடம்னா திருவாரூர். அதுக்கு வந்து அஜபா நடனம்னு பேரு அற்புதமாக. அந்த மாதிரி முத முதல்ல.